எல்லாரும் அப்படி பைபிள கையில் எடுத்துக்கோங்க இந்த வேதத்துக்கு நான் தூரம் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லுங்க அப்பா இந்த வேதத்துக்கு நான் எவ்வளவு சமீபமா இருக்கிறேனோ அவ்வளவுதான் இயேசுக்கு சமீபமா இருக்க பேசுங்க உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு பைபிளுக்கு இடையே இருக்கிற உறவு நம் தேவைக்கு வேதத்தை எடுக்கிறவர்களா இருக்கவே கூடாது நமக்கு வேதம் முழங்கால் வேதத்தை பண்ணுங்க நீங்க எப்போரே அடிக்கடி என் கை போனை தொடுதே அப்படி பைபிள் தொடட்டும்பா சும்மா இருக்கும் போதெல்லாம் மெசேஜ் அப்படி போனை பார்க்கிறோம் என்ன பார்க்கிறவங்க சொல்லணும் இவன் இவன் வேதத்துக்கு அடிக்ட் ஆயிட்டான் ஆமே வேதத்துக்கு அடிக்ட் ஆயிட்டான் இதான் என்ன பத்தின கம்ப்ளைண்டா இருக்கும் ஆண்டவரே நெஞ்சோட சேர்த்து வச்சு சொல்லுங்க வேதத்தை தினம் தோ இப்போ இருக பிடிச்சிட்டு சொல்லுங்க உமக்கும் முழங்காலில் இருக்க தீராந்தோறும் தேவா உமக்கும் எனக்கும் தீர்மானத்தை என்றைக்கும் காத்திட ஆவியால் நிரப்பூ நோருக்கும் ஊருக்கும் உடையும் வாணையும் உமாக்கு உகந்த தூய சரீர ஐம்போர் ஈகளையும் ஏசுவே அவ் வெற்றி வாழ்க்கையுள்ள வெற்றி